ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா மட்டனோட கொழுப்பு தான் செய்ய போறோம். இது பேர் சுத்து கொழுப்புன்னு சொல்லுவாங்க. வாங்க இப்ப செய்யலாம். பாருங்க, ஸ்டவ் பத்து வச்சு ஒரு கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் விட்டுருக்கோம். ஏன்னா கொழுப்புல இருந்தே நம்மளுக்கு ஆயில் வரும், அதனால கம்மியா விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடாக இருந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம்னா கடுகு சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடி பொடியா கட் பண்ண ஒரு 10 பல்லு பூண்டு நல்லா சேர்த்து நல்லா வதக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு தக்காளி பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட இப்ப நம்ம அரிஞ்சு வச்சிருக்க கொழுப்பையும் சேர்த்துக்கலாம். கொழுப்பு சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வந்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. அப்பதான் அதுல இருக்க எண்ணெயெல்லாம் கொஞ்சம் நல்லா பிரிஞ்சு வரும். இப்ப இந்த ஸ்டேஜ்லயே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் பெப்பர் எல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இந்த மசாலாலாம் கொழுப்போட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டி விடுங்க. பாருங்க, எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இருக்கு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல கொஞ்ச வந்து தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சிடலாம். அவ்வளவுதாங்க. இங்க பாருங்க, பார்த்தாலே தெரியுது நம்ம கொழுப்பு பாருங்க நல்லா வெந்து சூப்பரா ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கும் இந்த மாதிரி கொழுப்பு மட்டும் தனியா செஞ்சு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.